உலக முதலீட்டாளர் மாநாடு ஸ்பெயினில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த மாநாட்டுக்கு வந்து நான் பெரிய லெவலில் முதலீடு திரட்டப்போறேன்னு சொல்லிட்டு இங்கே இருக்க தமிழக முதல்வர் ஸ்பெயின் போயிருக்கார் அப்படின்னு சொல்லி தமிழக செய்தி குறிப்புகள் சொல்கிறது. இந்த சரி பெரிய லெவலில் மாநாடு நடக்கிறனால அவர் வந்து பெரிய முதலீடு கொண்டு வருவார் எதிர்பார்க்கப்படும் போது அவர் வந்து ஒரு புதிய செய்தி ஒன்று ஃப்ளாஷாக நேற்று வந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு 400 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டு, அதில் வந்து 200 பேருக்கு வேலை கிடைக்கும்ன்றாங்க. சரி, எந்த கம்பெனி அப்படின்னு பார்த்தா ஒரு கக்கூஸ் மங்கு தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி, அந்த பாரிவார்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. அது வந்து ரோக்கோன்னு ஒரு ஸ்பெயின் கம்பெனி. அந்த கம்பெனியோட இண்டஸ்ட்ரீஸ் ஒன்று பெருந்துறையிலையும் இன்னொரு ராணிப்பேட்டையிலையும் இருக்குது. இந்த பெருந்துறையில் இருக்கக்கூடிய விஷயம் பழைய சர்ச்சைக்கு உட்பட்டிருந்தது. அந்த ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு காற்று மாசு, குடிநீர் மாசுலாம் காரணமான ஒரு ஃபேக்ட்ரி சிப்காட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அவங்க ஒரு குழு போட்டு அந்த ஃபேக்ட்ரி எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு லெவலில் அந்த கழிவுநீர் வெளியே வந்திருக்கு. இந்த தண்ணீர் தான் வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்குது. அந்த தண்ணீரை வந்து அவங்க வந்து மாசு கட்டுப்பாடு வாரியத்தில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு 7000 pH லெவலுக்கு அந்த தண்ணீரோட மாசு இருந்திருக்கு. இதனால் வந்து பல வியாதிகள் வரலாம்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இது தொடர்பாக என்ன பண்ணியிருக்காங்க வந்து உங்களோட அங்கே இருக்கக்கூடிய அந்த 10 கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, போராட்டங்கள்லாம் நடத்திருக்காங்க. மேலும் அந்த பகுதியில் இருக்க திருப்பூர் எம்பி சுப்ராயன், அதாவது இந்திய கம்யூனிஸ்டோட எம்பி, அவரும் வந்து அந்த இடத்த வந்து ஆய்வு செய்திருக்கார். ஆய்வு செய்து மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த 24 ஊராட்சி தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து மனுவாக அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பண்ணிருக்கார், பத்திரிகை பேட்டியில் என்ன பண்ணியிருக்காரு, இந்த ஆலையில் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பாக வந்து நான் வந்து முதல்வரை சந்திச்சும் தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாடு நான் புகார் தெரிவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். தொடர்ந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே இருக்க மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த குறிப்பிடக்கூடிய ஒரு 4 ஃபேக்ட்ரியை பார்த்தீங்கன்னா அதில் ஒன்று இந்த ரோக்கோ ஃபேக்ட்ரி. இந்த ஃபேக்ட்ரியை வந்து கண்காணிச்சிருக்காங்க. அக்டோபர் 30லேருந்து செப்டம்பர் 7 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டத்தில் வந்து அந்த ஃபேக்ட்ரியை ஆய்வு செய்த போது ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த ஃபேக்ட்ரினால் வந்து குடிநீர், நிலத்தடி நீர் மாசுபடுது உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பின்னாடி என்ன பண்ணியிருக்காங்க, அந்த மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட பைப் லைன், சிபி இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு மாசுக்கட்டு வாரியத்துக்கு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு சர்ச்சைக்கு உட்பட்ட ஒரு ஃபேக்ட்ரி பெருந்துறையில் இருக்குது. அந்த ஃபேக்ட்ரியோடு தான் இவர் வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எப்படி இன்னைக்கு வந்து டிஎம்கே ஐடி விங்கோ மற்றவங்களோ எப்படி இன்னைக்கு விளம்பரம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 400 கோடி முதலீடு, 200 பேருக்கு வேலை வாய்ப்பு. இந்த 400 கோடி ரூபாய் முதலீடு பண்ணுறதுக்காக இவர் ஸ்பெயினுக்கு போனார் அப்படிங்கிற ஒரு கேள்வி அடிப்படையில் எழுகிறது. இந்த கேள்விக்கு நம்ம பின்னாடி வருவோம். ஆனால் அதற்கு முன்னாடி இவர் இது எந்த கம்பெனியோடு இதில் ஒப்பந்தம் போட்டிருக்கார் அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது ரோக்கா அப்படிங்கிற கம்பெனியோட இதற்கான ஒப்பந்தம் நிறைவேறி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம்.
இன்னைக்கு 200 பேருக்கு வேலை வாய்ப்பு, 400 கோடி ரூபாய் முதலீடு அப்படின்னு சொல்ற அதே நேரத்தில் இந்த ரோகோ கம்பெனியினால நடந்திருக்கக்கூடிய விபரீதங்கள் என்ன அப்படிங்கிறது பழைய வீடியோக்களை நம்ம பார்த்தோம்னா தெரியும். அதுவும் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு 24 கிராமத்தினுடைய மக்கள் அனைவருமே இணைந்து எங்க கிராமங்கள் அனைத்தும் இன்னைக்கு வந்து விவசாயமே பண்ணக்கூடிய நிலையில இல்லை, அந்த அளவுக்கு இந்த நிலங்கள் வந்து பாழ்பட்டு கிடக்கின்றன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதற்காக அவர்கள் பல மனுக்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறது. அவர்களுடைய போராட்டங்கள் எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய மொத்த, அதாவது நிலத்தடி நீர் முழுக்கவே மாசுபட்டிருக்கிறது. பெரிய அளவில் மழையும் அந்த பகுதியில் பெய்வதில்லை. அதனால போர்வெலை தான் நாங்கள் நம்பி இருக்கோம். அந்த போரில் எடுக்கக்கூடிய தண்ணீர் எல்லாமே இந்த மாசுபட்ட தண்ணீர் தான் வருகிறது. ஒரு கெமிக்கல் கலந்து அந்த தண்ணீரே ரெட்டிஷாக இருக்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த பகுதி மக்கள் இது மூலமாக எங்களுக்கு இங்கே வந்து நிறைய பேருக்கு கேன்சர் எல்லாம் கூட வர தொடங்கி இருக்கிறது. பல்வேறு வியாதிகள் வருது, கால்நடைகள்லாம் இறந்து போய்விட்டன. இன்னும் சொல்லப்போனால் இங்கே உள்ள விவசாயம் மொத்தம் அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாத்தையும் கூட வெட்டியிருக்காங்க. விவசாய நிலங்கள் எல்லாம் இன்னைக்கு பாழ்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரமே போச்சு அப்படின்றாங்க. அப்போ இப்படி ஒரு வாழ்வாதாரமே சீர்குலைத்து இன்னைக்கு வந்து ஒரு சுற்றுப்புற சூழலை அழித்து வாழ்வாதாரத்தை கெடுத்து விவசாய நிலத்தை அழித்து ஒரு ஃபேக்ட்ரி ரோகோ, அந்த ஒரு ஃபேக்ட்ரிக்கு நீ இவங்க வந்து இன்னைக்கு திரும்ப போய் மீண்டும் ஒப்பந்தம், அதுவும் சொல்லப்போனால் புது ஃபேக்ட்ரி கிடையாது, அது வந்து விரிவாக்கம்ங்கிற மாதிரி தான் அதுவும் சொல்லுகிறார்கள் ஒரு பக்கம். இப்போ நமக்கு இதுக்கு முன்னாடி நம்ம எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே இருந்தது ஸ்டெர்லைட் ஆலை. ஸ்டெர்லைட் ஆலையில் இப்படி ஒரு பெரிய பிரச்சனை எங்கேயுமே யாருமே சொல்லலை, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரல. இன்னும் சொல்ல போனால் அந்த ரோகோ கம்பெனி வந்து இன்னைக்கு வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு முன்னாடியே வந்து அதை மாவட்ட நிர்வாகம் சீல் வைத்திருக்கிறார்கள். அதற்கான மின்சார இணைப்பு இதெல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கு, இவ்வளோ இருக்கு. ஆனால் இந்த மாதிரி இல்லாமல் ஸ்டெர்லைட் கம்பெனிக்கு எதிராக இவர்கள் அனைவருமே போராட்டம் நடத்தினார்கள். மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி இன்னைக்கு வந்து ஸ்டெர்லைட் கம்பெனி இழுத்து மூடப்பட்டது. இப்போ இந்த ஸ்டெர்லைட் கம்பெனி இழுத்து மூடப்பட்டதுக்கு அப்புறம் எவ்வளோ பெரிய நஷ்டங்கள் இங்கே ஏற்பட்டன. இத்தனைக்கும் இந்த மாதிரி எந்த ஒரு பெரிய வந்து விவசாய நிலங்களுக்கு அழித்துன்னு இந்த மாதிரியான, அதாவது இவங்க சுத்திகரிக்கப்படாத தண்ணீரை அப்படியே வந்து விவசாய நிலத்துல கொண்டு போய் விட்டது தான் ரோகோவோட குற்றச்சாட்டு. அந்த மாதிரி எந்த விதமான பெரிய குற்றச்சாட்டுகள் எதுவும் இல்லாத நிலையில ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கப்பட்டு எந்த ஒரு இதுவும் கொடுக்காமல் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி அந்த கம்பெனியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்கள் அந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அது இன்னும் அறவிடாமல் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்னைக்கு இவங்கெல்லாம் தானே சேர்ந்து போராடினாங்க. அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்த டிஎம்கே, கூட்டணியில் இருந்த கட்சிகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், மக்கள் அதிகாரம் போன்ற நக்சல் அமைப்புகள் எல்லாம் எதிர்த்து போராட்டம் நடத்தினார்கள்.
சைனாக்காரர்களுக்காக கிறிஸ்தவனோட சேர்ந்து இந்த போராட்டத்தை மிகப்பெரிய அளவில் நடத்தினாங்க. மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டம் நடத்தியதனுடைய விளைவு இந்த கம்பெனி மூடினது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனியினுடைய தொடர்புடைய குட்டி குட்டி கம்பெனிகள், அந்த பகுதியில் இருந்த சின்ன சின்ன டவுன் வாஷ் கம்பெனிகள், சின்ன சின்ன ஃபேக்டரிஸ் அவைகளும் மூடப்பட்டன. அதுக்கு அடுத்ததாக குட்டியாக நம்ம ஊர்லேயே காப்பர் தயாரிக்கப்பட்டு நமக்கு குறைந்த விலையில் காப்பர் கிடைத்து கொண்டிருந்த நிலை இன்று மாறி நம்ம இன்னைக்கு காப்பரை இம்போர்ட் பண்ணக்கூடிய நிலையில இன்னைக்கு காப்பரினுடைய விலை அதிகமாகி சாதாரணமான சிறு சிறு கம்பெனிகள், காயில் கட்டுற கம்பெனி, சின்ன சின்ன மோட்டர் கம்பெனிகள் எல்லாம் இன்னைக்கு வந்து அதனால் ஏற்பட்ட கஷ்டம், அவர்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம். அப்போ ஒரு பக்கம் நீங்க வந்து ஒரு சுற்றுப்புற சூழலை கெடுத்து விவசாயத்தை அழித்து நாட்டிற்கு மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை ஏற்படுத்தி ஒரு ரோகோ கம்பெனியினோட நீங்க ஒப்பந்தம் போடுறீங்க. இன்னொரு பக்கம் நாட்டிற்கு லாபகரத்தை கொடுத்து கொண்டிருந்த கம்பெனியை இழுத்து மூடி அதன் மூலமாக ஏற்பட்ட நஷ்டத்திற்கு இவைகளுக்கெல்லாம் யார் பதில் சொல்வார்கள் அப்படிங்கக்கூடிய கேள்விதான் இன்னைக்கு நம்ம முன்னாடி இங்கே எழுகிறது. இதுல இன்னொரு விசேஷம் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இவங்க கூட்டணி கட்சியில இருக்கிறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இன்னைக்கு கூட்டணி கட்சியில இவங்களோட இருக்காங்க. இதே கம்யூனிஸ்ட் இந்த ஃபேக்டரிக்கு எதிராக, இந்த ரோகோ கம்பெனிக்கு எதிராக போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அங்கே வந்து சரியாக சம்பளம் தருவதில்லை, சரியான இது கிடைக்கல அவங்களுக்கு, ஒர்க்கர்ஸுக்கு, தொழிலாளர்களுக்குன்னு சொல்லி போராட்டம் நடத்தி இந்த கம்பெனி உடனடியாக இழுத்து மூடணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி இவங்க வந்து போராட்டம் நடத்தினாங்க பல கோரிக்கைகள் வச்சு. அப்போ இன்னைக்கு இந்த கம்பெனியோட இவங்க வந்து ஒப்பந்தம் போடும்போது இன்னைக்கு இவங்க வந்து 6 சீட்டுனாலேயே என்னமோ தெரியல வாயை மூடிட்டு இருக்காங்க. இவங்களுடைய சம்மந்தப்பட்ட பத்திரிகைகள்லாம் இதை பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி வேற போட்டுட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம அதில் பார்க்கணும். ஏன்னா இப்போ எப்படி இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கணும்.
அது கம்யூனிஸ்டோட அதிகாரப்பூர்வ பத்திரிகை தீக்கதிரோட வந்திருக்கு.
தீக்கதிரில் கூட இது வந்து 400 கோடி முதலீடு, 200 பேருக்கு வேலை வாய்ப்பு அப்படின்னு எல்லாம் பெரிய அளவில் போட்டுட்டு இருக்காங்க.
கோடி முதலீடு,
இப்போ எப்படி இவங்களுடைய வாய்மூடி இவர்கள் மௌனம் சாதிக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். இப்போ அடுத்ததாக நம்ம கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து இப்போ முதலீடுக்காக நான் வந்து இப்போ ஸ்பெயினுக்கு போகிறேன்னு சொல்லி மிகப்பெரிய விளம்பரங்கள் எல்லாம் ஏற்படுத்தினார். இதே போல தான் என்ன பண்ணார், இங்கேருந்து வந்து நாங்கள் வந்து துபாய்க்கு போய் பெரிய பெரிய முதலீடுகள் இருக்க போகிறேன்னு சொன்னார். கடைசியாக கூட்டிகிட்டு வந்தது என்னமோ லூலு மாலை தான் அங்கேருந்து அழைச்சிட்டு வந்தார், மளிகை கடை.
மளிகை கடை.
இந்த லூலு மால் மளிகை கடைக்காக இவர் வந்து துபாய்க்கெல்லாம் போக வேண்டியதில்லை. அந்த லூலு மால் மளிகை கடை இது இங்கே வந்து அது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு துலுக்கர்களால் நடத்தப்படக்கூடிய ஏதோ ஒரு நிறுவனம் தான், அது ஒரு துலுக்க நிறுவனம். அது நீ வந்து இங்கே இருக்கிற கோயம்புத்தூர் பக்கமாக போயிட்டு நீ வந்து போயிருந்தீனாலோ இல்லை கேரளாவுக்கு போயிருந்தீங்கன்னா கூட ஒரு மாநாடு நடத்தி நீங்கள் இங்கேயே அதை பிடிச்சிருக்கலாம். இல்லை உட்காந்த இடத்துல இருந்து வர சொன்னால் வந்து நீங்கள் ஒரு மளிகை கடைக்கு வெளிநாட்டுக்கு பயணம்லாம் போக வேண்டிய அவசியமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அந்த பயணம் முடிஞ்சு வந்த உடனே. இப்பயும் நமக்கு என்ன அப்படின்னு நம்ம கேட்க தோணுது அப்படின்னு சொன்னால், இப்போ இங்கேருந்து ஸ்பெயின் வரைக்கும் இங்கேருந்து போய்கிட்டு என்ன இதில் விசேஷம்னா, இந்த ரோகா கம்பெனியினுடைய நிறுவனர், அதாவது இந்த டைரக்டர்ல ஒருத்தர் வந்து நிர்மல் குமார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஈரோடு பக்கத்துல தான் அந்த கம்பெனி அவரே இருக்கார். இப்போ இங்கேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி போனால் கூட, இல்லை ஒரு காரில் போனால் கூட ஈரோட்டில் போயிட்டு அவரை பார்த்து பேசிட்டு வரலாம். இல்லை அவரை வர சொன்னால் இங்கே வந்து முதல்வர் ஆஃபீஸ்லேயே இந்த மீட்டிங் நடத்திட்டு போயிடலாம். இந்த ஒரு 400 கோடிக்காக இவ்வளோ கோடிகளை செலவு பண்ணிட்டு இவர் எதுக்கு ஸ்பெயின் போனார் அப்படிங்கிற கேள்வி நமக்கு இங்கே வருதா வரலீங்களா? அப்போ நீங்கள் வந்து ஒரு விவசாய நிலத்தை அழித்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஒழித்து ஒரு கம்பெனி நீங்கள் வந்து அங்கேருந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வர்றதற்காக, அதுவும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது, பெரிய அளவில் ஒரு இது ஏதோ ஒரு விரிவாக்கம் தான். இந்த சொல்லப்போனால் இந்த வேலைகளுக்கானதை வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கான வேலை வாய்ப்பா, இங்கே உள்ள இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பானும் தெரியல. ஏன்னா இந்த மாதிரி பாரிவேர், இந்த நீங்கள் சொல்கிற இந்த இதுக்கெல்லாம் கழிப்பறை உபகரணங்கள் தயாரிப்பு, இந்த மாதிரியான லேபர் ஒர்க்லாம் அதிகமாக இன்றைக்கி வந்து இருக்கக்கூடியது வடநாட்டு தொழிலாளர்கள் அதிக அளவில் அந்த வேலைகளில் இருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கான வேலை வாய்ப்புக்காக இவர் ஏன் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே போனாருங்கிற கேள்வி வருது. அப்போ துபாய் பயணத்தையும் பாருங்க, போயிட்டு வெறும் ஒரு லூலு மால் தான் வந்தது, ஒரு மளிகை கடை தான் வந்தது, என்ன ஒரு கார்ப்பரேட் மளிகை கடை, அவ்வளோதான். அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, வேற ஏதோ அதனுடைய பின்னணியில் இருக்கிறது, வேற ஏதாவது வந்து வெளிநாடுகளிலிருந்து பணங்களை அங்கிருந்து இங்கே மாற்றுவதற்கான ஒரு வேலையா? ஏன்னா துபாய்க்கு வந்து குடும்பத்தோட பயணம் போனார். நீங்கள் வந்து வியாபார ரீதியாக, அதாவது ஒரு தமிழ்நாடு அரசுக்காக, தமிழ்நாடு மக்களுடைய நலனுக்காக ஒரு முதலீட்டுக்காக போகும்போது எதுக்கு வந்து ஒரு அரசாங்க ரீதியாக போகும்போது ஒரு குடும்பம் போகணும்,
அண்ணாமலை கூட குற்றச்சாட்டு சார், அவரோட ஆடிட்டர் கூட கூட போயிருந்தார்.
கூட போயிருந்தார், எதுக்கு இதெல்லாம் நீங்கள் அவங்களெல்லாம் நீங்கள் அழைச்சிட்டு போகணுங்கிற கேள்வி நமக்கு வருது. அப்போ இது பல சந்தேகங்களையும் கிளப்புகிறது. ஏன்னா இந்த முதலீடுகளை எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது அப்போ ஒரு அயோக்கியத்தனமாக ஒரு வேலையை ஒரு நிறுவனத்தை இப்போ இங்கே தமிழகத்துக்கு இவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, தமிழகத்தை மேலும் வந்து அழிப்பதற்காக. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம இன்னொரு கேள்வி, நம்ம வந்து இந்த சுற்றுப்புற சூழியல்வாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முன்னணியில் இருக்கிறது வந்து இந்த பூ உலகின் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய நிறுவனர் சுந்தர்ராஜன் இருக்கார். அப்புறம் இந்த பியூஷ் மனோஜ், எதுக்கு எடுத்தாலும் நான் சைக்கிள்லேயே பயணம் போய் நான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்க்காரர் தான் அவர் ஒரு ஆள் இருக்கார். இப்போ இவங்கெல்லாம் எங்கே போனாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. இன்னொருத்தர் இருக்கார் ஜெகத் காஸ்பர்னு சொல்லிட்டு, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை என் தாயே அப்படின்னு எல்லாம் ரொம்ப பேசுவார் அந்த இதுக்காகலாம் அவர். இப்போ இவங்கெல்லாம் ஏன் வாயடைத்து போய் இவர்கள் நிற்கிறார்கள், ஏன் இவங்கெல்லாம் இப்போ எதுவுமே பேசலை அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வி. ஏன்னா இப்படி வந்து இன்னைக்கு வந்து பெருந்துறையில் ஒரு 24 கிராமத்தை வந்து சுற்றி வளைத்து அந்த பகுதி முழுவதையுமே நாசமாக்கிய ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு நிறுவனத்தை இன்னைக்கு மீண்டும் வந்து நீங்கள் தமிழகத்தில் கொண்டு வந்து இங்கே தமிழகத்தை அழிக்க நீங்கள் நிற்கிறீங்க அப்படிங்கும் பொழுது அப்படிப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரி நீங்கள் எதுக்கு இன்னைக்கு திமுக கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லி ஏன் இவங்கெல்லாம் இன்னைக்கு எதிர்த்து இவங்க போராடவில்லை?
நீங்கள் கூறும்போது தான் ஒரு தகவல் வருது, என்னடா இன்று வந்து அந்த ஃபேக்ட்ரி மீண்டும் திறக்கப்பட்டதற்குண்டான அது வந்து சமூக வலைதளத்தில் ஒரு தகவல் வந்துட்டு.
ஆமாம், நானும் பார்த்தேன் அந்த தகவலே வந்திருக்கு. அவர் அங்கே கையெழுத்து போட்ட உடனேவே இங்கே வந்து இங்கே எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, இங்கே வந்து இந்த ஃபேக்ட்ரி வந்து திறக்கப்பட்டு இருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் நான் இன்றைக்கு பார்த்தேன். அப்போ இதெல்லாம் அயோக்கியத்தனமாக இல்லையா? அப்போ இவர்கள் ஏன் இதெல்லாம் இப்போ இந்த என்விரான்மெண்டலிஸ்ட் அவங்கெல்லாம் ஏன் இப்போ எதிர்த்து இதுக்காக நான் வந்து போராட வரவில்லை? இன்னைக்கு வந்திருக்கணும்ல. ஏன் இவங்களே என்ன சொன்னாங்க, அந்த மீத்தேன் ப்ராஜெக்ட் வந்தபோது இவங்க எல்லாரும் இவரும் தானே சேர்ந்து அன்னைக்கு போராட்டம் நடத்தினார், இப்போ டெல்டா மாவட்டமே போச்சு அப்படின்னு இவங்க அன்னைக்கு ONGCSக்கு எதிராக இவங்க எல்லாம் போராட்டத்தை நடத்தினார்களே. அப்போ இந்த சுற்றுப்புற சூழல், இந்த மாசுபடுதல், விவசாயிகள் சங்கம் அப்படி என்பது எல்லாமே இன்னைக்கு வந்து ஒரு அரசியலுக்காக இவர்கள் செய்யக்கூடிய ஒரு வேலை. இதில் எதுவுமே ஒரு உண்மையான சுற்றுப்புற சூழியல்வாதிகள் இவர்கள் கிடையாது என்பதை மீண்டும் இந்த செய்தியில நம்ம ஒன்றும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதுக்கு அடுத்ததா விக்ரமராஜா, இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த வியாபாரிகள் சங்கமும் அப்படித்தான் இன்னைக்கு இருக்கிறதுங்கிறதுக்கு சொல்ல வரேன். அவர் என்ன ரிலையன்ஸு இவங்கெல்லாம் மளிகை கடை வச்சாங்க அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னா அதெல்லாம் கார்ப்பரேட் மளிகை கடை, சிறு வியாபாரிகளுக்கு அதெல்லாம் பாதகமாக போகும். ஏன் அப்போ லூலு மால் வந்தபோது நீங்கள் எதிர்க்கல? லூலு மால் என்ன அதே மளிகை கடை தானே, அது என்ன பெரிய ஷாப்பிங் மால் தானே, ரிலையன்ஸ் மாதிரியான ஒரு கார்ப்பரேட் செயின் கம்பெனிஸ் அங்கங்கே வரப்போகுது. அப்போ நீங்கள் ஏன் அதை அப்போ அதெல்லாம் சிறு கடை வியாபாரிகளுக்கு வந்து இது நஷ்டத்தை ஏற்படுத்தாதா அப்படிங்கிற பிரச்சனையை அவர் அன்னைக்கு பேசியிருக்கணும்ல. இன்னும் சொல்லப்போனால் அவங்க பையன் தானே கட்சியிலையும் இருக்காரு, பேசியிருக்கலாமே, ஸ்டாலின்ட்ட வந்து அவர் சொல்லியிருக்கலாமே, வேண்டாம் இந்த கம்பெனி வந்து தமிழகத்திற்கு சரியாகாதுன்னு ஏன் பேசலை? ஏன்னா இன்னைக்கு அதிகாரத்திலையும் கூட அவர்களால் சொல்லக்கூடிய லெவலில் இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள் தானே, இன்னைக்கு சொல்லியிருக்கலாமே, அதை ரெப்ரசன்ட் பண்ணி இன்னைக்கு பேசியிருக்கலாமே. ஆக மொத்தத்தில் இந்த மாதிரியான வியாபார அமைப்பு சங்கங்கள் இல்லை சிறு குறு வியாபாரிகளுக்காக நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரியான சங்கங்கள், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய சுற்றுப்புற போராட்டத்திற்காக நாங்கள் இருக்கக்கூடும் என்று சொல்லிக்கொண்டு திரியக்கூடிய இந்த கம்பெனிகள், இவர்கள் எல்லாருமே அரசியலுக்காக அரசியல்வாதிகளிடம் பணம் வாங்கி கொண்டு இவர்களும் கூட ஒரு ஓட்டு வங்கி மாதிரியாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்குறோம். மொத்தத்தில் இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு, இந்த முதலீடுகளை நான் ஈர்க்கிறதற்காக நான் இங்கிருந்து அங்கே போகிறேன் அப்படி என்று சொல்வது எல்லாமே வந்து இதற்கு பின்னால் வேற ஏதோ பல விஷயங்கள் அடங்கி இருக்கின்றன என்பதை தான். ஏன்னா ஒரு ஒரு மாநாடுமே நமக்கு இதை தான் காமிக்கிறது. ஈவன் ஜப்பானுக்கு இவர் போன போது கூட கவர்னர் கூட கேலி பண்ணார், இது வந்து இங்கே வந்து எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் நீங்கள் வந்து சரியாக வச்சுருந்தீங்கன்னா முதலீட்டாளர்கள் உங்களை தேடி வர போகிறாங்க, நீ எதுக்கு நாடு நாடாக போகணும் அப்படின்னு கேள்வி எழுப்பினார். உடனே இவர் என்ன சொன்னார், நாங்கள் உலக முதலீட்டாளர் மாநாடுக்கு வந்து நாங்கள் நேரில் போய் பத்திரிக்கை கொடுக்குறது தான் எங்களுடைய மரபு, அதுக்காக நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு தமிழர் பண்பாடு உதாரணம் எல்லாம் விருந்தாளிகளை எப்படி நாங்கள் வந்து இது பண்ணுவோம் உபசரிப்போம் அப்படிங்கிறதுக்கான பண்பாடு தமிழர்களோடது அப்படின்னு சொல்லி ஒரு பல கதைகளை எல்லாம் எங்கள் விட்டார்கள்.
தமிழர் பண்பாடு உதாரணம் காட்டு.
ஆனால் அதற்கு பின்னாடியும் வந்து பல விஷயங்கள் அடங்கி இருப்பதாகத்தான் நமக்கு தோன்றுகிறது. ஏன்னா பாருங்க, இன்னைக்கு வந்து குஜராத்துக்கு வந்திருக்கக்கூடிய முதலீடு எவ்வளவு, நமக்கு வந்திருக்கக்கூடிய முதலீடு எவ்வளோன்னு பார்க்கணும். குஜராத்தில் வந்து இந்த மாதிரி வந்து அவங்க ஒன்றும் கலர் கலராக சொல்லிட்டு தெரியல, இவர்கள் தான் இதை சொல்லி கொண்டிருந்தார்கள். குஜராத்தில் வந்து ஒரு பங்கு தான் நமக்கு இந்த பக்கம் வந்திருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஆக மொத்தத்தில் இவர்கள் சொல்லக்கூடிய எல்லாமே வந்து மக்களை ஏமாற்றுவதற்காக கலர் கலரான விளம்பரங்களை மூலமாக மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வருகிறார்கள். அதில் ஒன்று தான் இந்த மாநாடும் கூட. இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்ல வேண்டும். இந்த மாநாட்டில் வந்து முதலீடுக்கான மாநாடுக்காக போனதில் தமிழர்களுடைய பண்பாடும் எப்படி வந்து தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழித்த ஒரு கம்பெனியை இங்கு அழைத்து வந்தாரோ அதை மட்டும் செய்யவில்லை, தமிழர்களுடைய பண்பாட்டையும் கூட ஸ்பெயின் மண்ணில் இன்னைக்கு வந்து அவர் வந்து குலைத்திருக்கிறார் என்று நான் சொல்வேன். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அங்கே பேசும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கார், ஸ்பெயினில் நடக்கக்கூடிய அங்கே நடக்கக்கூடிய காளைகள் போட்டி அதுதான் இங்கே நம்ம தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு தான் அங்கேயும் நடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதையும் இதையும் நம்மளால் கம்பேரே பண்ண முடியாது. ஏன்னா ஸ்பெயினில் நடக்கக்கூடிய அந்த காளைகளுடைய அந்த போட்டியை பற்றி அனைவருக்குமே தெரியும். ஏன்னா அந்த போட்டியினுடைய முடிவில் எந்த காளையை வெல்கிறார்களோ அந்த காளையை குத்தி கொல்றது அவர்களுடைய வழக்கம். ஆனால் நம்மளுடைய நம்ம தமிழகத்தில் ஜல்லிக்கட்டை வந்து நம்ம வந்து எப்படி பார்க்குறோம்னா, நம்மளுடைய பண்பாடோடு சேர்ந்து பார்க்குறோம். நம் காளையை போற்றி வணங்குவோம். நம்ம அந்த ஜல்லிக்கட்டு மாடை வந்து நம்ம ஜல்லிக்கட்டில் விடுவதற்கு முன்னாடி அவர்கள் வந்து பூஜை பண்ணி தான் அந்த ஜல்லிக்கட்டுலேயே நம்ம விடுவோம். முதல்ல சொல்லப்போனால் அந்த வாடிவாசலில் முதல் காளையை விடுவது வந்து அந்த காளையை யாருமே பிடிக்க மாட்டார்கள். அது ஏன்னா சாமிக்காக விடப்பட்ட காளைன்னு அந்த காளையை முதல் காளையை பிடிக்கவும் மாட்டார்கள். இன்னொன்று, அந்த ஒரு எந்த வீட்டில் அந்த ஜல்லிக்கட்டு காளை வளர்க்கப்படுகிறதோ அந்த ஜல்லிக்கட்டு காளை வந்து இறந்து போனதுக்கப்புறம் அது இறுதி சடங்கு செய்து ஊரே அதற்கு வந்து திரண்டு வந்து அதுக்கு சடங்கு செஞ்ச காட்சிகள் எல்லாம் நம்ம ஊரில் நம்ம பார்க்குறோம். அது நம்மளுடைய பண்பாடு. அதனால தான் ஜல்லிக்கட்டு பீட்டாவால் கூட தடை செய்யப்பட முடியல. ஏன்னா இது நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு, நம்ம மண்ணோடு இயைந்தது, நம்ம பண்பாட்டோடு இயைந்தது அப்படிங்கிறதுனால தான். ஆனால் இன்னைக்கு இதை கொண்டு போயிட்டு ஒரு கொஞ்சம் கூட ஒரு இரக்கமே இல்லாமல் ஒரு மிருகத்தை வந்து கொல்லக்கூடிய ஒரு விளையாட்டை, அங்கே நடக்கக்கூடிய விளையாட்டு, அதையும் இதையும் இணைத்து அவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் ஸ்பெயின் மண்ணில் போய் நம்மளுடைய பண்பாட்டையும் அவர் குலைத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இது மிகவும் வருந்தத்திற்குரிய ஒரு செயல். இன்னும் சொல்ல போனால் இதை அவர் சொல்வது மூலமாக இங்கே பாருங்க, தமிழகத்திலையும் அதே நேரத்தில் ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் தனியாக ஒரு கேலரி அமைக்க போகிறோம், ஜல்லிக்கட்டு வந்து தனி ஒரு என்னது ஒரு ஸ்போர்ட்டு இதாக கொண்டு போகிறோம், லீக்காக கொண்டு போகிறோம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறதை பார்க்கும் பொழுது இந்த ஜல்லிக்கட்டிற்கு பாரம்பரிய விளையாட்டிலிருந்து இந்த ஜல்லிக்கட்டை அவர்கள் பிரித்தெடுத்து இந்த ஜல்லிக்கட்டை ஒழிப்பதற்கான செயல்களில் இன்னைக்கு திமுக இறங்கியிருக்கிறதோ என்று தோன்றுகிறது.
லீக்கு.
அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இன்னைக்கு அவர் அங்கே பேசியிருக்கிறதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது என்பதையும் இந்த செய்தியோடு சேர்த்து சொல்ல வேண்டியதாக இருக்கிறது.